இந்த காணொளியில் நாம் பார்க்கப் போகும் காலம் கலியுகம் எங்கே தொடங்கியது மற்றும் கலி புருஷன் வசிக்க தேர்ந்தெடுத்த 5 இடங்கள். கலியுகம் எங்கே தொடங்கியது? கலி புருஷன் வசிக்க தேர்ந்தெடுத்த 5 இடங்கள். கிருஷ்ண பரமாத்மா இவ்வுலகை விட்டு மறைந்த அந்த நொடியே துவாபர யுகம் முடிந்து கலியுகம் பிறந்தது. தர்மம் தன் 4 கால்களில் 3 கால்களை இழந்து ஒற்றைக் காலில் தள்ளாடத் தொடங்கிய தருணம் அது. பாண்டவர்களின் வாரிசான பரீட்சித்து மன்னன் ஒருமுறை காட்டில் வேட்டையாடச் சென்றபோது ஒரு காளையை தர்மதேவன் ஒருவன் கொடூரமாக தாக்கிக் கொண்டிருப்பதைக் கண்டான். கோபமடைந்த மன்னன் தன் வாளை எடுத்தார். பயந்து போன அந்த நபர் மன்னனின் காலில் விழுந்தான். அவன்தான் கலி புருஷன். மன்னரே, காலம் மாறிவிட்டது, இது நான் ஆள வேண்டிய யுகம், எனக்கு வசிக்க இடம் கொடுங்கள் என்று வேண்டினான். பரீட்சித்து மன்னன் தீயவை என்று கருதிய 5 இடங்களை அவனுக்கு ஒதுக்கினார். இன்றும் கலி இந்த இடங்களில்தான் ஆட்சி செய்கிறான். சூதாட்டம், உழைக்காமல் குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்க நினைக்கும் இடம். இன்று இது ஆன்லைன் கேமிங் முதல் பங்குச் சந்தை சூதாட்டம் வரை விரிந்துள்ளது. மது, மனிதனின் அறிவை மழுங்கச் செய்து அவனை மிருகமாக்கும் போதைப் பொருட்கள் மற்றும் மது அருந்தும் இடங்கள். பெண் மோகம், காம இச்சையினால் தடம் மாறும் இடங்கள் மற்றும் பிறர் மனைவியை விரும்புதல். கொலை, வன்முறை, அப்பாவி ஜீவன்களை கொல்லும் இடங்கள். தங்கம், இதுதான் மிக முக்கியமானது. பேராசையோடு சேமிக்கப்படும் செல்வம் மற்றும் முறையற்ற முறையில் ஈட்டப்படும் பொன். கடைசியாக தங்கம் என்று மன்னன் சொன்னவுடன் கலி புருஷன் மறைந்து மன்னனின் தங்க கிரீடத்திலேயே அமர்ந்து கொண்டான். அதன் விளைவாகவே பின்னாளில் அந்த மாமன்னன் ஒரு முனிவரை அவமதிக்கும் நிலை ஏற்பட்டு சாபத்திற்கு ஆளானான். விழிப்புணர்வு, நாம் எதை சாப்பிடுகிறோம், எங்கே செல்கிறோம் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். மேற்கண்ட 5 விஷயங்களில் கலி மறைந்திருந்து நம் புத்தியை கெடுப்பான். கலியுகத்தில் தர்மம் பலவீனமாக இருந்தாலும் உண்மையாக இருப்பவர்களை கலி நெருங்க முடியாது. பரம்பொருள் தருவார் என்ற உறுதியோடு இருப்பது கலியின் பேராசை என்ற வலைக்குள் நீங்கள் விழாமல் இருக்க உதவும். ஆசையும் அதர்மமும் எங்கிருக்கிறதோ அங்கே கலி இருப்பான். அன்பும் தூய்மையும் எங்கிருக்கிறதோ அங்கே இறைவன் இருப்பான்.